வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். ஆட்கள் தேவை. திருச்சி காட்டூர் பாலாஜி நகரில் உள்ள ஸ்ரீ அண்ணாமலையார் ஹோட்டலுக்கு கீழ்கண்ட ஆட்கள் தேவை. பிரியாணி மாஸ்டர், கல் மாஸ்டர், வெஜிடேரியன் செய்ய மாஸ்டர்கள், சூப்பர்வைசர்கள், செக்யூரிட்டிகள் தேவை என இன்றைய நாளிதழில் விளம்பரம் செய்துள்ளார்கள். தகுதியுடைய நண்பர்கள் இந்த விளம்பரத்தை நன்கு படித்து பார்த்து நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளவும். முகவரி: ஸ்ரீ அண்ணாமலையார் ராஜவிருந்து, பாலாஜி நகர், காட்டூர், தஞ்சை மெயின் ரோடு, திருவெறும்பூர், திருச்சி. தொலைபேசி எண் 9894864451 மற்றும் 9677367765. நண்பர்களே, இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.